வணக்கம். சிங்கப்பூர் ஈவெண்ட் சூப்பராக போச்சு. பல புது நண்பர்கள், பத்து நாள் இருந்தேன் இந்த வாட்டி சிங்கப்பூரில். ஸோ பல பேரை சந்தித்தேன். இப்போ ரோட்டில் சந்தித்தேன், கடையில், இங்கே அங்கே, மாலில், பல இடத்துல சந்தித்தேன், ஈவெண்ட்லேயும் சந்தித்தேன். எனக்கு ரொம்ப மன திருப்தி. ஸோ அடுத்தது ஒரு ஒரு வாட்டி துபாயில் மட்டும் நீங்கள் வரீங்க, இந்த வாட்டி அபுதாபிக்கு வாங்கன்னு பல பேர் கேட்டாங்க. அதனால் அபுதாபியில் ஈவெண்ட் பண்ணலான்னு டிசைட் பண்ணாங்க எங்கள் டீம். அக்டோபர் அஞ்சாம் தேதி ஈவெண்ட் பண்ண போகிறோம். இந்த ஈவெண்ட்டில் பார்ட்டிசிபேட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் இமெயில்லையும் என்ன கான்டாக்ட் பண்ணலாம். நன்றி, வணக்கம். வணக்கம், good morning, happy morning, wonderful morning. நம்ம ஊரில் வந்து தனிமையை தேடி போகிறதுங்கிறது ரொம்ப காமன். நம்ம புராணங்களில் சாஸ்திரங்களில் என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு மனுஷனோட வாழ்க்கையை நாலு விதமாக புரிஞ்சுக்கணும்னு. முதல்ல அவன் பிரம்மச்சரியாக இருக்கணும். பிரம்மச்சரியங்கிறவன் வந்து பேசிக்லி படிக்கணும், குருகுலத்துக்கு போகணும், படிக்கணும், படித்து விஷயத்தை கற்றுக்கணும். அது ஒரு ஃபேஸ் ஆஃப் லைஃப். ஸோ இனிஷியலாக நீங்கள் வந்து ஒரு இருபது, இப்போல்லாம் வந்து இருபத்தஞ்சு முப்பது வயசு வரைக்கும் போயிடுச்சு. ஏன்னா நம்மளோட லைஃப் ஸ்பேனும் எக்ஸ்பேண்ட் ஆகிடுச்சு. இருபது வயசு இருபத்தி ரெண்டு வயசுல வரைக்கும் நீங்கள் படிக்கணும் அப்படிங்கிறது இருபது இருபத்தஞ்சி வயசில். அடுத்தது கிரகஸ்தன்னு ஒரு லைஃபு. இது வந்து காலங்காலத்தில் கல்யாணத்தை பண்ணிக்கணும், கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஒரு குடும்பத்தை வளர்க்கணுங்கிறது ஒரு ஃபேஸ் ஆஃப் லைஃப். கடைசியில் வானப்பிரஸ்தம்ங்கிறது நம்மளது ரிட்டையர்மெண்ட்டு. அதாவது நீங்கள் வானப்பிரஸ்தம்னா அந்த காலத்தில் காட்டுக்கு போயிடணும்பாங்க. பேசிக்லி ஆக்டிவ் டியூட்டி, ஆக்டிவ் லைஃப்லேருந்து விட்ரா பண்ணிவிட்டு பெரிய மேட்டர்ஸ் லைஃப்பில் இருக்கிற பெரிய கொஸ்டின்ஸை நீங்கள் கான்டெம்ப்ளேட் பண்ணணுங்கிறது பேர். ஒரு மென்டாரோட ரோலை ப்ளே பண்ணணும் அப்படிங்கிறது ஒரு ரோலு. கடைசியில் சந்நியாசங்கிறது உலகமே வேண்டான்னு போயிடுறது. இது ஒரு லைஃப்பை இந்தியாவில் இந்து சாஸ்திரத்தை பற்றி பிரிச்சிங்கன்னா இது நாலு விதமாக நீங்கள் பிரிச்சுக்கலாம். இதில் வந்து நார்மலாக என்ன சொல்லுவாங்கன்னா, சின்ன வயசு, அதுக்கப்புறமா நார்மல் மிடில் ஏஜ், அதுக்கப்புறம் வயசான காலம், அதுக்கப்புறம் முதிய காலம்பாங்க. இது எல்லாமே முக்கியத்துவம் நம்மளுக்கு என்ன கொடுக்குறோன்னா, அட் எவ்ரி ஸ்டேஜ் வந்து நம்ம சாலிட்யூட் அப்படிங்கிறதுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். சாலிட்யூடுங்கிறது தனிமை. தனிமை இதில் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. ஏன்னா தனிமை இருக்கும்போது தான் உங்கள் மைண்டு அன்கிளட்டர்டாக இருக்கும். இப்போ நார்மலாக இப்போ இன்றைக்கி எப்படி ஆயிடுச்சுன்னா, கையில் இந்த மாதிரி ஒரு ஸ்மார்ட் ஃபோனை கையில் கொடுத்ததுனால யாருமே தனிமையிலே இருக்கிறதே கிடையாது. இப்போ தனிமையிலேங்கிறது இருக்கிறதுனால ஃபோனை கையில் கொடுத்தா உடனே தனியாக உட்காத்தி வச்சா இப்படி வச்சு ஃபோனையே பார்த்துட்டு இருப்பாங்க.
நீங்கள் வந்து இதை வந்து ட்ரெயினில் போகிறச்சியோ இல்லை மெட்ரோவில் போகிறச்சியோ பஸ்ஸில் போகிறச்சியோ பப்ளிக்லேயோ பார்க்கலாம். ஒரு ரூம்லேயே நாலு பேர் உட்காந்துட்டு இருக்கும்போது நாலு பேரும் ஃபோன் எடுத்து பேசிகிட்டு இருப்பாங்க. இது வந்து நம்மளை யோசிக்க வைக்க முடியாமல் ஒரு அடிக்ஷன் இது. இது வந்து தப்பு, அது ஒன்று. பட் நம்மளே ஜென்ரலாக ஹியூமன் வந்து ஒரு சோஷியல் அனிமல். சோஷியல் அனிமல்னால் நம்மளுக்கு யோசிக்கவே விட முடியாது. யோசித்து நம்மளால் எது ரைட்டு எது தப்பு அப்படிங்கிறத நம்மளால் யோசிக்கவே முடியாது. அப்போ வந்து நம்மளோட யாரோட சுற்றிக்கிட்டே இருப்போம். முக்கால்வாசி பேர் நீங்கள் யாரோட சுற்றணும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து நம்மளோட இன்னும் திறமைசாலிகளாக இருக்கிறவங்களோட சுற்றணும், நம்மளோட மோர் டேலண்டட் பீப்புளோட சுற்றணும். ஏன்னா அவங்கள்ட்டேருந்து நம்ம கற்றுக்க முடியும். அவங்க எப்படி ட்ரெஸ் பண்ணுறாங்க, எப்படி சாப்பிட்றாங்க, எப்படி ஒரு டீல் பேசுகிற ஒரு கிளைண்ட்டை போகிறாங்க, எப்படி பேசுகிறாங்க, வாழ்க்கையின் கல்வி அவங்கள்ட்டேருந்து கற்றுக்க முடியும். ஆனால் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, நம்மளை சுற்றி நம்மளோட கீழே இருக்கிறவங்க இல்லை சகப்பாடிங்களை வச்சுப்பாங்க. இவங்க எப்படின்னா நம்மளை வந்து ட்ரெயின் பண்ணிகிட்டே இருப்பாங்க. எனர்ஜியை, பொறாமை எல்லாமே நம்மளை சுற்றி வரும். இதெல்லாம் ரொம்ப கஷ்டம். உடனே சில பேர் என்ன சொல்லுவாங்க, நம்மளோட ரொம்ப திறமைசாலியாக இருக்கிறவங்க நம்மளோட பேசவே மாட்டாங்க, டைமை நம்மளுக்கு கொடுக்க மாட்டாங்கன்னு. இந்த உலகத்தில் மூவாயிரம் வருஷத்தில் இழந்து இழந்து போனவங்க ஜாஸ்தி, இருக்கிறவங்க கம்மி, வரப்போகிறவங்க எவ்வளோன்னு நம்மளுக்கு தெரியாது. பட் இருந்து சக்ஸஸ்ஃபுல்லாக போனவங்களும் இன்றைக்கி இருந்து ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிறவங்களும் நீங்கள் நேராக பார்த்து தான் அவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. இப்போ வந்து நீங்கள் எங்கள் காலத்தில் நான் சின்ன வயசில் இருக்கிறச்ச ஏதாவது தேடி பிடிச்சி, ஏன்னா ஃபாரின் எக்ஸ்சேஞ்செலாம் ஈஸியாக கிடைக்காது. ஸோ தேடி பிடிச்சி நீங்கள் எங்கேயாவது ஒரு இது பார்த்து தான் பஃபெட்டை பற்றி என்ன சொல்லியிருக்கான்னு தேடி பிடிக்கிறது கஷ்டம். ஒன்று ரெண்டு புஸ்தகம் கிடைக்கும். அந்த புஸ்தகத்தை தேடி படிக்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். இப்போது உங்கள்கிட்ட இந்த ஃபோனில் வந்து நீங்கள் இன்வெஸ்ட் என்ன மாதிரி இன்வெஸ்டிங்கில் இன்ட்ரெஸ்ட் இருந்தால் பஃபெட்டோ இல்லை மங்கரோ இல்லை இது மாதிரி பல இன்வெஸ்டர்ஸை பற்றி ஃபுல்லாக படிக்கலாம். அவங்க என்ன எழுதியிருக்காங்கன்னு படிக்கலாம். அவங்களோட letters to the share holders என்னன்னு படிக்கலாம். அவங்கள பற்றி என்ன எழுதப்பட்டிருக்கு, அவங்க என்ன இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க, அவங்க எந்த புஸ்தகத்தெல்லாம் ரெஃபர் பண்ணுறாங்க, அந்த புஸ்தகம்லாம் நம்மள்ட்ட அவைலபிளாக, இதெல்லாம் படிக்கலாம். இப்போ வந்து மங்கர் இதை ரொம்ப ஃபேமஸ் ஆக்கினார். இதை வந்து டைலாக் வித் the டெட்டும்பார். இப்போ நான் கீன்ஸை பார்க்க முடியாது, ஆனால் கீன்ஸோட எஸ்ஏஸை படிக்கிறச்ச கீன்ஸ் இது மாதிரி ஒரு ப்ராப்ளம் இருக்கிறச்ச என்ன நினச்சிருப்பார் அப்படிங்கிறது அந்த ஆர்டிக்கலில் இருக்கும். அதை நான் படித்தேன்னா நான் அதுலேருந்து கற்றுக்கலாம். அதே மாதிரி ஒரு டிக்டேட்டர்ஷிப்புக்கு அகேன்ஸ்டாக எப்படி போராடணுங்கிறது நீங்கள் கேட்டோவை படித்தா கற்றுக்கலாம். அது மாதிரி ஒரு நாட்டை எப்படி ஆளணுங்கிறத நீங்கள் சாணக்கியனோட அர்த்தசாஸ்திரா பார்த்தீங்கன்னா கற்றுக்கலாம். இவங்கெல்லாம் நம்ம நேராக பார்க்கவே முடியாது. காந்தியை பற்றி கற்றுக்கணுன்னா நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் வித் ட்ரூத் அப்படிங்கிற புத்தகத்தை வச்சு கற்றுக்கலாம். ஃபைன்மேனோட எழுதின மூணு நாலு ஜென்ரல் புஸ்தகத்தை படிச்சிங்கன்னா ஃபைன்மேன் பற்றி கற்றுக்கலாம். அக்கியோ மொரிட்டா எழுதின புஸ்தகத்தை படிச்சிங்கன்னா சூன்யாவை பற்றி கற்றுக்கலாம். இதெல்லாம் ஒரு டைலாக் வித் the dead. அதே மாதிரி இன்றைக்கி இருக்கிற இன்டர்நெட் காலத்தில் இவங்கெல்லாம் எங்கேயாவது பேசியிருந்தாங்கன்னா ஃபைன்மன் கருப்பா சேப்பான்னு கூட எங்களுக்கெல்லாம் தெரியாது. ஆனால் நீங்கள் இன்றைக்கி ஃபைன்மன்னு தேடினீங்கன்னா அவரோட பத்து வீடியோ வெளில வரும். அவர் வந்து ஃபிசிக்ஸில் கொடுத்த லெக்சர்ஸ் எல்லாம் நாங்கள்லாம் வந்து புஸ்தகத்தில் தான் படிச்சிருக்கிறோம். நீங்கள் நேராக படிக்கலாம். இதெல்லாம் எப்படின்னா சாலிட்யூட்டில் பண்ணலாம். கஜ கஜ நீ ரைட்டு தப்பு இந்த பர்சனல் ஈக்குவேஷன்லாம் கொண்டு வராமல் ஒரு மாஸ்டர் என்ன சொல்கிறாருன்னு நம்ம சாலிட்யூட்டில் தனிமையில் கரெக்டாக படிக்கலாம். நம்ம போட்டு பார்த்து கணக்கு போட்டு பார்த்துட்டு எது உங்களுக்கு வேணும், எது உங்களுக்கு செட் ஆகும், எது உங்களுக்கு செட் ஆகாதுன்னு பார்த்து எது வேணுமோ அதை மட்டும் எடுத்துக்கலாம். இதுக்கு இது சாலிட்யூடுங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. தனிமைங்கிறது ரொம்ப முக்கியம். தனிமை இல்லைன்னா இதெல்லாம் பண்ணவே முடியாது. ஏன்னா பக்கத்தில் எவனா பேசினே இருப்பான். அவனுக்கு பஃபெட்டில் இன்ட்ரெஸ்ட் இருக்காது, இல்லை அவனுக்கு ஃபைன்மேனில் இன்ட்ரெஸ்ட் இருக்காது, இல்லை அவனுக்கு கால் சைகனில் இன்ட்ரெஸ்ட் இருக்காது. அவன் இப்போ லேட்டஸ்ட் சினிமாவை பற்றி ஏதாவது பார்த்துன்னே இருக்கணுமா, இல்லை ஒரு கிரிக்கெட் மேட்ச்சில் என்ன நடக்கிறதுன்னு பார்க்கணுமா. சடனாக நீங்கள் வந்து உட்காந்தது இது மாதிரி ஏதாவது கற்றுக்கலான்னு உட்காந்த சமயத்தில் அவன் வேறு ஏதாவது பேசி வேறு எங்கேயோ டைவர்ஷனில் போய் கடைசியில் எங்கேயோ போயிடும். அதுதான் முக்கால்வாசி நேரம் நடக்குது. இப்போ ஒரு பெரிய ஸ்டாரோட சினிமா இந்த வாரம் ரிலீஸ் ஆச்சு. முக்கால்வாசி பேர் அதை விட்டுட்டு எல்லா வேலையும் விட்டு மூணு நாளைக்கு போய் அந்த தியேட்டரில் உட்காந்து இப்போ ஒரு ரூபா டிக்கெட்டை பத்து ரூபா கொடுத்து வாங்கி பார்த்துருப்பீங்க. நான் அந்த படம் பார்க்கக்கூடாதுன்னு சொன்னேன். பத்து நாள் கழிச்சு அது ஆட்டோமேட்டிக்காக நெட்ஃப்ளிக்ஸ்லேயோ இல்லாட்டா அமேசான்லேயோ எதுலேயோ ஒன்று வரும். அதில் பார்த்துட்டு போகிறோம், ஒன்றும் ஆகிட போகிறது இல்லை. ஆனால் இந்த மூணு ஹவரை நீங்கள் ஆயரூவா ரெண்டாயிரரூவா எவ்வளோ செலவழிச்சிங்களோ, ஆயரூவா ரெண்டாயிரமோ இல்லை ஐநூறுரூவா செலவழிச்சது அந்த பணமும் மிச்சம், அந்த நேரத்தையும் வேறு எதுக்காவது யூஸ் பண்ணியிருக்கணும். இதுதான் நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். இது உங்களோட டைவர்ஷன். அதை விட்டு தேவையே இல்லை. இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா இது தேவையே கிடையாது உங்களுக்கு. அதுக்கப்புறம் நிறைய பேர் இந்த ஆஃபீஸில் பார்த்துட்டு வந்தோன்னு அந்த படம் சரியில்லை, என்னோடய மூணு ஹவர் நான் போனதே வேஸ்ட்டுன்னு நான் அந்த பசங்க சொன்னாங்க. எல்லாரும் எதுக்குடா போனேன்னா நான் விஜய் ஃபேன், அதனால் போனேன். ஸோ நீங்கள் வந்து சாலிட்யூட்டில் யோசித்து ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ணீங்கன்னா நிச்சயமாக அதுக்கு போகவே மாட்டீங்க. அந்த மூணு மணி நேரத்தில் ஏதாவது ஒரு புஸ்தகத்தை படிக்கலாம், இல்லாட்டா உங்கள் சப்ஜெக்டில் இப்போ கேமராமேன் இருக்காருன்னா கேமரா எப்படி ஆப்ரேட் பண்ணலாம், லேட்டஸ்ட் கேமரா என்ன வந்திருக்குன்னு நாலு வீடியோ தனிமையில் பார்க்கலாம். அதுதான் ப்ரொடக்டிவிட்டி. அதை நீங்கள் ரிலன்ட்லெஸ்ஸாக பண்ணாதான் வாழ்க்கையில் முன்னேற முடியும். இப்போ இன்றைக்கி ஒரு நாள் போயிடுச்சுன்னா இந்த நாள் திரும்பி வராது. அதனால் எல்லாருக்குமே ஒரு லிமிட்டட் அமௌண்ட் ஆஃப் டைம் தான் இந்த பிளானட்டில். ஆனால் நம்ம என்ன நினைக்கிறோம், நம்மளுக்கு இந்த டைமுங்கிறது அன்லிமிட்டெட் இருக்குது, நம்மளால் என்ன வேணால் என்றைக்கு வேணால் இப்போ நிரந்தரமாக இருக்க போகிறோம். நிரந்தரமாக யாரும் இந்த உலகத்தில் இருக்க முடியும். இந்த கண்ணதாசன் கேட்ட மாதிரி நிரந்தரமாக இந்த உலகத்தில் வாழ்ந்தவன் யாரடான்னு கேட்டான். ஸோ இதை மாதிரி நீங்கள் கன்சிடர் பண்ணணும், யோசிக்கணும், தனிமையில் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். உங்களுக்கு எது முக்கியமோ அதை பண்ணுங்கள். எது முக்கியம் இல்லையோ இல்லையோ அது அந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து சுற்றுறதே டைம் வேஸ்ட்டு. அதுக்கு பதிலாக தனிமை பெட்டர்னு என்னோடய கருத்து. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.